ஈரோடு, கரூர், நாமக்கல் மாவட்ட சுற்று வட்டார கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம ஈரோடுங்க, கரூர், நாமக்கல் இந்த மூணுடைய மாவட்டத்தை எல்லையில் செயல்படுற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா சாலைப்புதூர் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு 1-9-2025ங்க திங்கட்கிழமை அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 632 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 215 ரூபாய் 71 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபா 36 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 154 ரூபா 49 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 220 ரூபா 86 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா AQSE Group பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் நம்ம வந்து கொடுமுடியில் இப்படி ஒரு கொப்பரை மண்டியில் வந்து ஏலம் நடக்குது, இங்கே விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு விளைபொருளுக்கும், அதை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைக்குங்க தேங்காய், கொப்பரை இதெல்லாமே ஏலம் நடக்குங்க. இதுக்கு வந்து கமிஷன் கிடையாதுங்க. யார் கொண்டு வந்து விவசாயி விற்றாலுமே எந்த ஒரு கமிஷன் இல்லாமல் நீங்கள் சேல் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. இந்த தகவலை மறக்காமல் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.